வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் பொது வேட்பாளர் தரப்புக்கு சஜித் அழைப்பு. நாட்டையும் மக்களையும் நிச்சயம் மீட்போம், அனுர எடுத்துள்ள சபதம். மன்னார் வைத்தியசாலையில் உயிரிழந்த இளம் தாய்க்கு நீதி கோரி போராட்டம் முன்னெடுப்பு. ஜனாதிபதி ரணில் தேர்தல் சட்டங்களை மீறுவதாக முறைப்பாடு. பிரிந்தவர்கள் ஒன்று கூடினர், முடிவிற்கு வந்தது வசைப்பாடல். சிரியாவில் மீண்டும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். பங்களாதேஷில் இந்துக்களுக்கு எதிரான வன்முறை, கவலை வெளியிட்டுள்ள ஐநா. தொடர்வென விரிவான செய்திகள். தமிழ் தேசிய பொது கட்டமைப்புடனான கலந்துரையாடலுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவினால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பொதுக்கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் அனைவருக்கும் தனித்தனியாக சஜித் பிரேமதாசவால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த கலந்துரையாடலில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பாக தாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்று தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பினருக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலிலும் பொதுக்கட்டமைப்பினர் கலந்து கொள்ளாத போதும் பொதுக்கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் டெலோ, புலட், ஜனநாயக போராளிகள் கட்சி ஆகிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். பெரும் நெருக்கடிக்குள் இருந்த ஆளும் குழுவினால் எமது நாடு அழுத்தப்பட்டுள்ளது. இதிலிருந்து எமது நாட்டையும் மக்களையும் மீட்டெடுப்பதற்கான சவாலை தேசிய மக்கள் சக்தி ஏற்றுக்கொள்ள தயார். எனவே நாங்கள் இட்ட இந்த கையொப்பம் நிச்சயமாக வெற்றிக்கான கையொப்பமிடலாக அமையும் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இப்பொழுது ஏனைய பாசறைகள் ஒவ்வொரு குழுவாக பிரிந்து சிதைந்து அழுக்குகளை சேகரிக்கும் நிலைக்கு மாறியுள்ளது. தேசிய மக்கள் சக்தியாகிய நாம் 1.5 வருடங்களுக்கு முன்னரே எமது பயணத்தை சரியாக ஆரம்பித்தோம். நாங்கள் மிகவும் பலம் பொருந்திய வகையிலும் ஒழுங்கமைந்த வகையிலும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வூட்டி இற்றை வரை இந்த பயணத்தை தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் எங்களுக்கு ஒரு மாதத்தை விட சற்று அதிகமான நாட்கள் தான் இருக்கின்றன. இந்த கொஞ்ச நாட்களில் நாங்கள் மிகவும் பலம் பொருந்திய வகையில் எமது தேர்தல் இயக்கத்தை முன்னெடுத்து செல்வோம். கிராமங்களில் மிகவும் வலிமை மிக்க ஒரு ஒழுங்கமைப்பும் அதை போலவே தேசிய மக்கள் சக்திக்கு சொந்தமான பலம் பொருந்திய குழுக்களும் இருக்கின்றன. எனவே இந்த தேர்தலை நிச்சயமாக எங்களால் வெற்றி கொள்ள முடியும். இந்த தேர்தலுக்கு பின்னர் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான சவாலையும் எமது நாட்டை வளமான நாடாக மாற்றுவதற்கான சவாலையும் மக்களுக்கு நல்ல வாழ்க்கையை உருத்தாக்கி கொடுப்பதற்கான சவாலையும் தேசிய மக்கள் சக்தி ஏற்றுக்கொள்ள தயாராக உள்ளது. எனவே இன்று இட்ட இந்த கையொப்பம் இந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றிகரமான கையொப்பமிடலாக அமையும் என்பது நிச்சயம் என தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த இளம் தாய் சிந்துஜாவுக்கு நீதி கேட்டு அந்த வைத்தியசாலை முன்பாக இன்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்று வருகின்றது.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த மாதம் 28ஆம் திகதி இறந்த சிந்துஜா மரியராஜின் மரணம் தொடர்பாக ஆரம்பகட்ட விசாரணைகள் நடைபெற்று ஒரு வாரம் கடந்த போதும் இதுவரை எதுவித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. தாமதிக்கும் நீதி மறக்கப்பட்ட நீதியாகவே நாம் கருதுகின்றோம். ஆகவே வைத்தியசாலையின் பொறுப்பற்ற செயற்பாட்டால் இறந்தவருக்கு நீதி வேண்டும். இப்படி இன்னொரு கொலை நடைபெறக்கூடாது. எனவே குற்றம் சாட்டப்பட்டவர்களை பாதுகாக்க நினைக்கும் மத்திய மற்றும் மாகாண சுகாதார அதிகாரிகளுக்கு எதிராக சிந்துஜாவுக்கு நீதி வேண்டி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்பாக இன்று காலை 9 மணிக்கு கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றுள்ளது. ஜனாதிபதி ranilwickramasinge தேர்தல் சட்டங்களை மீறுவதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் உயர் நீதிமன்றத்தின் உத்தரவினையும் மீறி புதிய மதுபான விற்பனை நிலைய உரிமங்களை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இலங்கை மதுபான விற்பனை நிலைய அனுமதி பத்திரதாரிகளின் சங்கத்தினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் புதிய உரிமங்கள் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் புதிதாக 6 உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதைய ஜனாதிபதி நிதியமைச்சராகவும் கடமையாற்றி வருவதாகவும் இதனால் அவரே மதுவரி திணைக்களத்தின் பிரதானியும் ஆவார் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க இணங்கியுள்ளார். இதற்கான உடன்படிக்கை நாளை தலவத்துக்கொடை கிராண்ட் மொனாக் ஹோட்டலில் கைச்சாத்திடப்படவுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்கவின் கட்சி உறுப்பினர்களின் கோரிக்கைக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பிக்க ரணவக்க பொதுத் தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து போட்டியிட்டார். அது மட்டுமல்லாமல் சஜித் பிரேமதாசவை கடுமையாக விமர்சித்து 43வது டிவிசனை உருவாக்கி பின்னர் ஐக்கிய குடியரசு முன்னணியை உருவாக்கினார். மேலும் கடந்த நாட்களில் ராஜபக்ஷ இல்லாத கூட்டணியை ஆதரிப்பதாக கூறினார். அத்துடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை கடுமையாக விமர்சித்த நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க சந்தர்ப்பம் கிடைத்தால் தானும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவேன் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சிரியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஹமா என்ற நகரில் இருந்து கிழக்கே 28 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளூர் நேரப்படி இரவு 11:56 மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நில அதிர்வு ரிக்டர் அளவில் 5.5 பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது 3.9 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளதாக சிரியா நாட்டின் தேசிய நிலநடுக்க மையம் தெரிவித்துள்ளது. ஹமா மட்டுமின்றி சிரியாவின் பல மாகாணங்களில் இந்த நில அதிர்வானது உணரப்பட்டுள்ளது.
குறித்த இந்த நில அதிர்வானது ஏற்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்புதான் 3.7 ரிக்டர் அளவில் லேசான நில அதிர்வு ஒன்று உணரப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் வாழும் இந்துக்களுக்கு எதிராக பரவலாக வன்முறை சம்பவங்கள் ஏற்பட்டுள்ளமைக்கு ஐக்கிய நாடுகள் சபை கவலை வெளியிட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக பங்களாதேஷில் உள்ள இந்துக்களை பாதுகாக்க முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை பங்களாதேஷில் இந்துக்கள் மீது நடத்தப்பட்டதாக கூறப்படும் தாக்குதல்களுக்கு எதிராக கண்டன பேரணி ஒன்று நடாத்தப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் இந்து பௌத்த கத்தோலிக்க ஒற்றுமை குழு ஒன்று இந்த பேரணியினை ஏற்பாடு செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் ஷேக் ஹசீனா தலைமையிலான அரசு கவிழ்ந்ததன் பின்னர் அங்கு கடந்த சில நாட்களில் மாத்திரம் சிறுபான்மையினர் மீது 205 தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.